தத்துவமாக பேசி இறைஞானத்தை புரிய வைப்பதை விட பல திரைப்பாடல்களில் மிக எளிமையாக, அழகாக, ஆழமாக புரிய வைத்திருக்கிறார்கள். இறைவன் யார், அவன் எங்கிருக்கிறான், அவனது தன்மை என்ன? கண்ணதாசனின் ஒரு காதல் பாடல் அதற்கு விளக்கம் அளிக்கிறது. அன்றொரு நாள் அவன் இருக்கும் ஊரை கேட்டேன் என்ற பாடலில் சில வரிகள். ஆண்டி போல வேஷமிட்டு அவன் இருப்பானாம், அவனை அரசன் போல சிங்காரித்து தேரெழுப்பானாம். வேண்டியவர் வேண்டாதவர் அவனுக்கு இல்லை, மன வீட்டுக்குள்ளே அவன் இருந்தும் காண்பவர் இல்லை. சரி, இறைவன் யாராக எதுவாக இருக்கிறான்? உலகம் பிறந்தது எனக்காக என்பது பாடலுடைய தொடக்கம். பாருங்கள். காற்றில் மிதக்கும் ஒலிகளிலே, கடலில் தவழும் அலைகளிலே இறைவன் இருப்பதை நான் அறிவேன், என்னை அவனே தான் அறிவான். இன்னொரு கண்ணதாசனின் திரைப்பாடல் இறைவன் யார் என்பதை மிக எளிமையாக புரிய வைக்கிறது. பூஜ்ஜியத்துக்குள்ளே ஒரு ராஜ்யத்தை ஆண்டு கொண்டு புரியாமலே இருப்பான் ஒருவன், அவனை புரிந்து கொண்டால் அவன்தான் இறைவன். தென்னை இலையின் நீருக்குள்ளே தேங்கியுள்ள ஓட்டுக்குள்ளே தேங்காயைப் போல் இருப்பான் ஒருவன், அதை தெரிந்து கொண்டால் அவன்தான் இறைவன். முற்றும் கசந்ததென்று பற்றறுத்து வந்தவருக்கு சுற்றமர வந்து நிற்பான் ஒருவன், அவனை தொடர்ந்து சென்றால் அவன்தான் இறைவன். இறைவனை, இறைவனின் தன்மையை மக்களுக்கு இப்படி பாட்டோடு பாட்டாக உணர்த்தினாலும் கூட அவர்கள் உணர்ந்தபாடு இல்லையே என்ற வருத்தத்தில் எழுதிய இன்னொரு பாடல்தான், இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி எங்கெங்கோ அலைகிறார் ஞானத்தங்கமே, அவர் ஏதும் அறியாரடி ஞானத்தங்கமே, தொண்டுக்கென்றே அலைவார் கேலிக்கு ஆளாவார், கண்டுகொள்வாய் அவரை ஞானத்தங்கமே, அவர் கடவுளில் பாதியடி ஞானத்தங்கமே. மனிதர்களுக்கு துன்பம் வரும்போதெல்லாம் அதை ஆண்டவன் தீர்த்து வைப்பான், அவன் சர்வ வல்லமை படைத்தவன் என்ற கருத்தோடு நம்பிக்கையாக வரக்கூடிய ஒரு பாடல் தான் கலங்காதே மனமே, வீணே கலங்காதே மனமே, அவனன்றி ஒருபோதும் ஒரு அணுவும் அசையாதே. மனிதர்களையும் மனித உறவுகளையும் தாண்டி இறைவனின் இயல்பை, இயக்கத்தை விளக்கும் ஒரு திரைப்பாடல். பிள்ளைக்கு தந்தை ஒருவன், நம் எல்லோருக்கும் தந்தை இறைவன். நீ ஒருவனை நம்பி வந்தாயோ இல்லை இறைவனை நம்பி வந்தாயோ, கிட்டத்தட்ட எல்லா பாடல்களுமே இறைவனை ஒரு உருவத்துக்குள் அடக்கி விடாமல், சடங்கு சம்பிரதாயங்களுக்குள் முடக்கி விடாமல், அவனை அங்குங்கெனாதபடி எங்கும் நிறைந்த பரிபூரணமாகத்தான் சுட்டி காட்டுகிறது பாடல்கள் எல்லாம்.